இதனிடையே ஜனாதிபதி தேர்தலுக்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தயார்படுத்தல்கள் தொடர்பில் கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஸ கருத்து தெரிவித்தார்.
ජනාධිපතිවරණයක් ගේන්න තිබුණා මේ මැතිවරණ කොමිසමත් එක්ක එකඟ වෙනවා කියලා මේ ජනාධිපතිවරණය තියන්න.
ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுடன் இணங்குவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறினார்.
දැන් එතකොට ඔබතුමාලාට දැන් ඉක්මනටම කියන්න වෙයි නේද අපේක්ෂකයා?
வேட்பாளர் யாரென நீங்கள் உடனடியாக கூற வேண்டுமல்லவா?
දැන් ඉක්මනටම කියන්න වෙයි නේද අපේක්ෂකයා?
නෑ ඉතින් දැන් මැතිවරණ කොමිසම දිනය කරන්නේ.
தேர்தல்கள் ஆணைக்குழு திகதியொன்றை நியமிக்கும் அல்லவா?
අපි වෙලාවට මේ රට ජයග්‍රහණය කරවන්න පුළුවන්, මේ රටේ ආර්ථික අර්බුදයෙන් එළියට එනවා විතරක් නෙවෙයි, මේ රටේ ආර්ථිකයට සැබෑ සාධනීය විසඳුමක් ලබා දෙන්න පුළුවන් වගේම මේ රටේ තරුණයාගේ සිතුම් පැතුම් වලට උත්තර දෙන්න පුළුවන් අපේක්ෂකයෙක් අපි ගේනවා.
உரிய நேரத்திற்கு நாட்டை வெற்றியடைய செய்யும், நாடு பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டெழுவது மாத்திரமன்றி நாட்டின் பொருளாதாரத்திற்கு நிரந்தர தீர்வு ஒன்றினை வழங்கும். அதேபோன்று நாட்டிலுள்ள இளைஞர்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வேட்பாளர் ஒருவரை நாம் முன்னிறுத்துவோம்.
ඔබතුමාට වගකීමෙන් කියන්න පුළුවන්ද රනිල් මහත්තයා නෙවෙයි කියලා අපේක්ෂකයා පොහොට්ටුවේ?
අපි වගකීමකින් කියනවා අපි ජයග්‍රාහී අපේක්ෂකයා සහ මේ රට ගොඩනගන්න පුළුවන් අපේක්ෂකයා වගේම මේ රටේ ආර්ථිකය ගොඩ දාන්න පුළුවන් අපේක්ෂකයා අපි ගේනවා.
நாம் பொறுப்புடன் ஒன்றை கூறுகின்றோம். வெற்றி பெறும் வேட்பாளர் மற்றும் இந்த நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய வேட்பாளர், அதேபோன்று நாட்டை மீட்கும் வேட்பாளரை நாம் முன்னிறுத்துவோம்.
දැන් ඔබතුමාලාගේ මේ අපේක්ෂකයා නැතිකම ලොකු පාඩුවක් නේ කැම්පේන් එකට.
නෑ, කිසිම පාඩුවක් නෑ. මොකද අපේක්ෂකයා අපි ඉදිරිපත් කරන වෙලාවට.
இல்லை, எந்த ஒரு பின்னடைவும் இல்லை. வேட்பாளர் ஒருவரை உரிய நேரத்தில் முன்னிறுத்துவோம்.
දැන් ඉතින් අපි පිච් එක හදාගෙන යනවා. ඒ හින්දා අපි සූදානම්.
நாம் பிச்சை தயார் செய்து கொண்டு வருகின்றோம். ஆகவே நாம் தயார்.